சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன் சாயப்பா நிச்சயம் நீ விரும்பியதையோ ஆசைப்பட்டதையோ நான் தருவேன். நீ கவலைப்பட அவசியமில்லை. உன் சாயப்பாவிற்கு தெரியாத தன்னுடைய குழந்தைக்கு எது தேவை என்று சரியான நேரத்தில் தக்க சமயத்தில் நீ விரும்பியது உனக்கு கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்க்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பாவுடைய ஆசை. நீ முதலில் என்னை வணங்கும் பொழுது சில கஷ்டங்களும் சில சோதனைகளும் உனக்கு வரத்தான் செய்யும். அந்த சோதனைகளும் கஷ்டங்களையும் தாண்டி என்னை முழுமையாக நம்புகிறாய் என்று உன் சாயப்பாவாகிய நான் பார்ப்பேன். என்னுடைய கஷ்டத்தையும் சோதனையும் தாங்கிக்கிட்டு அதை எதிர்த்து நின்று தாண்டி வந்தவங்க நிறைய பேர். அவங்க வாழ்க்கையில் என்னுடைய அற்புதத்தையோ அதிசயத்தையோ அவங்க கேட்டதாக நான் கொடுத்திருக்கின்றேன். சில பேரோ அந்த சோதனைகளையோ கஷ்டத்தையும் தாண்டி முடியாம என்னையே ஏளனமாக, சாயப்பா நீ எல்லாம் ஒரு கல்லா, நீ எல்லாம் பொய் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் வாழ்க்கையில் மிக மிக அவசியம். வாழ்க்கையில் நம்பிக்கையும் பொறுமையும் உணர்ந்ததான் நான் சில சோதனைகளையோ கஷ்டத்தையோ கொடுப்பேன் தவிர தன்னுடைய பக்தர்களை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. வாழ்க்கையில் பார்க்கும் என்ற நிலைக்கு என் குழந்தைகளை நான் கொண்டு வருவேன். அதன் பிறகுதான் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். குடும்பத்தில் உறவுகளிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ்க்கை என அது இதுதானா அவர்கள் புரிந்து வாழ்வார்கள். அப்பொழுது அவர்கள் வாழ்க்கை மிகவும் அழகாக அற்புதமாக மாறும். வாழ்க்கையை ரசித்தும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். இனி நீ என் மேல் முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்கும் பொழுது நிச்சயம் உனக்கு நான் நன்மையை நடத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு என்னை வணங்குபவர்களை நான் இறுதியில் கைவிட்டதே இல்லை. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.